வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னத்தை முதலாவது பாவமாக கொண்டு பனிரெண்டு பாவங்களையும் பார்க்க வேண்டும். அதன்படி ஒவ்வொரு பாவமும் என்னென்னவற்றை குறிப்பிடுகின்றன என்பதை பார்ப்போம். எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள், மரணத்தின் தன்மை, மூதாதையர் சொத்து, உயில், இன்சூரன்ஸ், துன்பம், தனிமை, தாமதம், ஏமாற்றம், தடங்கல், அவமானம், பழி, கெட்ட பெயர், விபத்து, பிராணிகளால் தொல்லை, அயல்நாட்டின் எல்லைகள், வட்டி, வரி, எதிரிகளால் ஏற்படும் கஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டம், உழைப்பே இல்லாத வருமானங்கள், ஆயுள் நீட்டிப்பு, தற்கொலை, நோய் தாக்கம், நோய் அதிகரிப்பு, மறையும் பொருள், வாக்குவாதம், தொலைந்து போதல், பழி, கெட்ட பெயர், சீதனம், தேடாத செல்வம், எதிர்பாராத லாபம், வெள்ளம், நெருப்பு, பிற நாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய பணம், வட்டி விகிதம், பற்றாக்குறை, பரிசு, பத்திரம் போன்றவையும், தரித்திரம், பயம், திகில், வதை, மாங்கல்யம், பட்டினி, அந்தரங்கம், அழுகை, துன்பம், தேவதை, கிரிமினல், அழிவு, அந்நிய தேசம், ராஜசெல்வம், கொடுமை, வாழ்வு, தாழ்வு, கைவிட்டு போதல், ஓடிப்போதல், புதைத்து வைத்தல், சோம்பல், மோசம், விதி, அதிர்ஷ்டம், துர் அதிர்ஷ்டம், ஆபத்து, அபாண்டம், பழி, கண்டம், வெட்டுதல், ஜப்தி, வாரண்ட், அநியாயம், இம்சை, கொலை, வனவாசம், சுடுகாடு, அந்தரங்க பாகம், சுருங்குதல், சறுக்குதல், வழுகுதல், மூழ்குதல், பிணக்கு, சூது, ஞானசித்தி, ஜாமீன் அல்லது பிணை, நிர்பந்தம், வியாபாரத்தில் வைத்த முதலீடு அழிதல், அபராதம், கைவிடுதல், நஷ்டம், நம்பிக்கை, அவநம்பிக்கை, மோசம் செய்தல், மரணம், செய்த பாவங்கள், துர்மரணம், ரகசியம், சூதாட்டம், தீராத கடன், நாட்பட்ட நோய்கள், சுய நினைவு இழத்தல், காப்பீடு, மறைபொருள் ஞானம், தீய பழக்க வழக்கங்கள், அதர்ம செயல்கள், சோம்பேறித்தனம், துன்பங்கள், தோல்விகள், பிரிவுகள், சுரங்க தாதுக்கள், கழிவுப் பொருட்கள், இடுப்பு, வரதட்சணை, அடிமை, சிறை தண்டனை, கடனால் கவலை, அகதிகள், பாலியல் உறுப்புகள், கூட்டு மரணம், பெண்கள் ஜாதகத்தில் மாங்கல்யஸ்தானம், மேலே இருந்து கீழே விழுதல், பயம், ஆயுதங்களால் காயம் போன்றவைகளும் இதில் அடங்கும். இன்று எட்டாம் பாவத்தின் காரகத்துவங்களை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.